Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மில்கேட் சிங்கம்மாள் துணையோடு
சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு மடப்புரம் துணை ராணுவ வீர மணிவாசகம் நினைவாக
GM Udaya brother சார்பாக பிரபு அம்பலம் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் GM Udaya brother சார்பாக தர்மமுனீஸ்வர் துணையோடு கல்மேடு மெட்ராஸ் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அலைவுகளை ஏற்றி இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற கீரனூர் பிரபு அம்பலம் அவர்களையும் GM Veerapandi அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக GM Ajith, Sunnambur GM Ajith Mahesh brother சார்பாக 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு நகர் ராஜேந்திரன் அவர்களது சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேலி அழகு நாச்சியம்மன் குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் பெரியசாமி அவர்களது சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமாயன பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு Jallikattu பேரவையுடைய மதுரை மாநகருடைய மாவட்ட தலைவரும் தொழிலதிபர் அண்ணா நகர் பிரேம் அவர்களது சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
அப்ப மாட விட்டுருங்க, அப்ப மாட விட்டுருங்க. கவனம் கவனம்.
வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. கயிறு மாட்டிக்கிச்சுப்பா.
தற்சமயம் இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை வண்டியூர் நேதாஜி நின்றோம்.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள மதுரை மாவட்டம் திருமணப்பதி MKS Gopal நண்பர்கள் விழா கமிட்டியின் ஒத்துழைப்போடு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டு அவர்களுக்கு வெற்றி பரிசினை சிறப்பு பரிசுகளையும் விழாக்களின் சார்பாக வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
போட்டோகிராஃபில எங்க காலையில பேர்லாம் வரிசையா சொன்னீங்க. AKM Mathayaanai.